Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா eighth standard valviyal kanitham, அதில் எடுத்துக்காட்டு சம்மு அதுதான் பார்க்க போகிறோம். நாலு புள்ளி நாலு, சரிங்களா? ஸோ இது எப்படி போடுறேன் அப்படின்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் வந்து நிறைய ஃபார்முலாஸ்லாம் ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. நம்ம ஷார்ட்கட்டில் எப்படி போடுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். என்னோடய சேனலை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இப்போ கணக்குக்குள்ளே போகலாம் பாருங்கள். சம்மில் என்ன சொல்லியிருக்காங்க? இருபது சதவீத விலை உயர்வுக்கு பின், சரிங்களா, ஒரு கிலோ உளுந்தின் விலை எவ்வளோனா தொண்ணூற்றி ஆறு ரூபாவாம், சரிங்களா? இருபது சதவீதம் இருபது சதவீதம் எத்தனை சதவீதம் அப்படின்னா இருபது சதவீதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விலை உயர்வு. இருபது சதவீதம் உயர்வுக்கு பின்னாடி அந்த பொருளோட விலை எவ்வளோ அப்படின்னா தொண்ணூற்றி ஆறு ரூபாவாம், சரியா? அந்த பொருளோட விலை எவ்வளோ அப்படின்னா தொண்ணூற்றி ஆறு ரூபாய். அப்போது அந்த பொருளோட அசல் விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க, சரியா? ஸோ அசல் விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க, சரியா? இது வந்து உங்களுக்கு எதில் வந்து சிலபஸில் கவர் ஆகுது அப்படின்னா பர்சன்டேஜ் அப்படிங்கிற டாப்பிக்கில் கவர் ஆகும், சரிங்களா? ஸோ இப்போ பார்க்கலாம். இருபது சதவீத விலை, சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம், இதுக்கு வந்து ஸ்கூல் புக்ஸில் நிறைய ஃபார்முலா யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் நாம் எப்படி போடலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இருபது சதவீதம், சரி, இருபது சதவீதம் அப்படிங்கிறப்ப என்ன, ஹண்ட்ரட், அதாவது ஒரு பொருளுக்கான முழு விலை, ஒரு பொருளோட முழு விலை அப்படிங்கிறப்ப எவ்வளோ சதவீதம் இருக்கும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லைங்களா? ஸோ அப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு எனக்கு தெரியாது, கொஸ்டின் மார்க், சரிங்களா? அதுக்கு அடுத்தது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு இல்லையா? அப்போது ஒன் டுவெண்ட்டி, சரியா? நூற்றி இருபது சதவீதம் தான் எவ்வளோ அப்படின்னா தொண்ணூற்றி ஆறு ரூபாய், சரியா? நூறு சதவீதம், அதாவது இதுதான் அசல் விலை, சரியா? இந்த விலை எனக்கு என்னென்னு தெரியாது. ஆனால் இந்த நூற்றி இருபது சதவீதமாக, அதாவது இருபது சதவீதம் அதிகரிச்சதுக்கு அப்புறமா அதோட விலை தொண்ணூற்றி ஆறு. இப்போ நான் இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா குறுக்கு பெருக்கல் பண்ணலாம், சரிங்களா? பாருங்கள், தொண்ணூற்றி ஆறு into hundred divided one twenty. இதை அடிக்கலாங்களா?
இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோவுக்கு அடிப்படை அடிச்சிடலாம். இது பன்னெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிப்படுங்களா? எத்தனை பன்னெண்டு வருது? அப்படி உங்களுக்கு பன்னெண்டாம் வாய்ப்பாடு தெரியல அப்படின்னா நம்ம ஆறாம் வாய்ப்பாட்டில் கூட அடிக்கலாம் இல்லையா? இது ரெண்டு தடவை போகும். இது ஓர் ஆறு ஆறு, மீதி மூணு ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. இதை அடித்தோம் அப்படின்னா எட்டு ஆறு பதினாறு. சரிங்களா? அப்போது இங்கே ஒரு ஜீரோ இருக்குது. அப்போது எண்பது ரூபா. சரிங்களா? அப்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதனுடைய அசல் விலை எவ்வளோ அப்படின்னா எண்பது ரூபாய். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஷார்ட்கட்ஸோட சம்மு சம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ஷார்ட்கட்ஸோட இனி இனி வர சா வீடியோஸில் எப்படி ஷார்ட்கட்டோட நம்ம வந்து சம்.